உலக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்மள பழங்கள் நிறையா வகைகள் இருக்குது. ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பம்சம் இருக்குது. ஸோ அப்படி பழங்கள்லேயே மிக முக்கியத்துவம் வாய்ந்த பழங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி தெரியக்கூடிய இந்த மாதுளை மாதுளை மரம் தான் இது. ஆக்சுவலாக அணில்கள் நம்ம தோட்டத்தில் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாத்தையுமே பறித்து சாப்பிட்ருச்சு. அணில்களுக்கு மட்டும் இல்லை, மனிதர்களுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஸ்பெஷலான பழம்னே சொல்லலாம் இந்த மாதுளையை. உலக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா மாதுளை வந்து எழுநூற்றி எண்பது வகை மாதுளை மாதுளை வகைகள் இருக்குது. இதை வந்து சைனீஸ் ஆப்பிள் அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதுளையில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான சத்துகள் இருக்குது. இந்த மாதுளையோட நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த மாதுளையில் என்னென்ன சத்துகள் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி இருக்குது, விட்டமின் கே, கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், கொழுப்பு, நார்ச்சத்து அப்படின்னு இதில் உள்ள சத்துக்களை அடுக்கிக்கிட்டே போகலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சத்துள்ள மாதுளையை சாப்பிட்றதுனால நமக்கு ஸோ தினமும் ஒரு மாதுளை பழம் எடுக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் ஒன் என்னன்னு பார்த்துக்கிறோம். அதாவது இந்த மாதுளை பழங்களில் வந்து நிறைய நைட்ரிக் ஆக்சைடு இருக்குது. இந்த நைட்ரிக் ஆக்சைடோட ப்ராப்பர்ட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும், அதாவது சீராக வச்சுக்கிறோம். ஸோ ரத்த அழுத்தம் சீராக இருந்தது அப்படின்னா நமக்கு இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. ஸோ தினமும் ஒரு மாதுளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதயம் சம்பந்தமான நோய்கள் எதுவுமே உங்களுக்கு வராது. இரண்டாவதாக நீரிழிவு நோய். இன்னைக்கு எல்லா வீடுகள்லையுமே இந்த நீரிழிவு நோயாளி இல்லாமே இல்லை. ஏன் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கே நீரிழிவு நோய் இருக்கிறது, அது வந்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா நம்மளோட உணவு பழக்க வழக்க முறை தான். ஸோ நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்ச எல்லா விஷயத்தையுமே மறந்துட்டு நம்ம வந்து வேற ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் நீரிழிவு நோய் எல்லாத்துக்குமே வந்துட்டுருக்கு. ஸோ டைப் டூ வெரைட்டி நீரிழிவு நோய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீரிழிவு நோயை இந்த மாதுளையானது கண்ட்ரோல் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு ஜெனட்டிக் ரீதியாக, அதாவது மரபு ரீதியாக, இப்போ வந்து நம்ம தாத்தா இருக்கும், அந்த தாத்தாட்ட இருந்து அப்பாவுக்கு, அப்புறம் அப்பாட்ட இருந்து நமக்கு, இந்த மாதிரி வந்து ஜெனட்டிக் ரீதியாக வந்து இந்த நீரிழிவு நோயானது மரபு ரீதியாக கடத்தப்படும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கும் இந்த நாட்டு மாதுளை தினமும் நீங்கள் ஒன்று எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட நீரிழிவு நோயை வந்து கட்டுக்குள் வைத்துக்கொள்ளும் இந்த மாதுளம் பழமானது. பொதுவாக இந்த பிளட் ப்ரெஷராக இருக்கட்டும், சுகராக இருக்கட்டும், இதுவே வந்து வாழ்வியல் நோய்கள் தான் சொல்கிறோம். இதை வந்து நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஆனால் மூணாவதாக சொல்லக்கூடியது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரத்த சோகை. இதை வந்து அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு வந்து தெரியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிற பற்றி நம்ம லேபுக்கு போய் டெஸ்ட் எடுக்கிறப்ப தான் தெரியும் இந்த ரத்த சோகை. ஸோ ரத்த அணுக்களின் எண்ணிக்கை குறையிறதுனால நமக்கு வந்து ரத்த சோகை ஏற்படுகிறதுங்க. பெரும்பாலும் பெண்களுக்கு தான் வந்து இந்த ரஸ் ரத்த சோகை வந்து வந்து அதிகமாக தாக்கக்கூடியது. ஸோ நீங்கள் தினமும் ஒரு மாதுளை எடுத்துக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதுளையில் ஃபோலிக் ஆசிட் மற்றும் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இரும்பு சத்தோட ப்ராப்பர்ட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். ஸோ அப்படின்னா ரத்த சோகை உள்ளவங்க தினமும் ஒரு மாதுளை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இரும்பு சத்து, அதாவது அவங்களோட அயன் கண்டென்ட் கூடிரும். அதே நேரத்தில் இந்த ஃபோலிக் ஆசிட் ப்ராப்பர்ட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சோகையை சரி செய்வதற்கு மிகுந்த பயனுள்ளதாக உள்ளது. நாலாவதாக ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதுளையை சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டினால நம்மளோட புதிய செல்கள் நம்ம உடம்புல வந்து புதிய செல்களை வந்து உற்பத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பழைய செல்கள் அழியப்பட்டு புதிய செல்கள் உற்பத்தி செய்கிறதுனால சரும ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது இந்த மாதுளையானது. ஸோ நம்மளோட செல்களை புதுப்பித்துக் கொள்வதன் மூலமாக சருமம் மற்றும் சருமம் சம்பந்தமான நோய்களுக்கு மிகுந்த ஒரு தீர்வாக இந்த மாதுளையானது பார்க்கப்படுகிறது. இந்த மாதுளையில் விட்டமின் சி மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட இம்யூனிட்டி, அதாவது நமக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொடுக்கும் தன்மையுடையது இந்த மாதுளையானது. ஸோ ஈஸியாக இது இப்போ கொரோனா காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளவங்களுக்கு ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே வந்து கொரோனா பரவுனது. ஆனால் இந்த இம்யூனிட்டி பூஸ்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அஃபெக்ட் பண்ணாது. ஸோ நீங்கள் டெய்லி ஒரு மாதுளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட பாடி இம்யூனிட்டியை வந்து அதிகரித்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களோட இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து வெளியிலேருந்து வேறு ஏதாவது நோய் வந்து நம்மளை தாக்காமல் பாதுகாக்கும். ஸோ பற்களுக்கு பாதுகாப்பு வழங்குகின்றது. ஸோ மாதுளையில் உள்ள சில பொருட்கள் வந்து பற்களில் உள்ள நோய் கிருமிகளை வந்து தாக்கி அழிக்கும் தன்மையுடையது. ஸோ உங்களுக்கு பல் வந்து வலுவடைவதற்கும் அந்த ஈறுகள் ஆரோக்கியத்திற்கும் தினமும் ஒரு மாதுளை எடுத்துக்கிறதுனால உங்களோட பற்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். மனிதனில் பல உறுப்பு மண்டலங்கள் இருக்குது. ஸோ அதில் முக்கியமான ஒன்று தான் செரிமான மண்டலம். செரிமான மண்டலத்தோட வேலை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்களில் உள்ள சத்துக்களை எடுத்துட்டு கழிவுகளை வெளியேற்றும். இதுதான் செரிமான மண்டலத்தோட வேலை. ஸோ தினமும் ஒரு மாதுளை எடுத்துக்கிறதுனால இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. இந்த நார்ச்சத்து தான் செரிமான மண்டலத்துக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஸோ நீங்கள் தினமும் ஒரு மாதுளை எடுத்துக்கிறதுனால செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது மாதுளை. தினமும் ஒரு மாதுளை எடுத்துக்கொள்வதால் உங்களோட செரிமான மண்டலம் மேன்மை அடையும். ஸோ புற்றுநோய் கட்டிகள் பொதுவாக நம்ம உடம்புல உள்ள செல்கள் தான் வந்து நமக்கு புற்றுநோய் கட்டிகளாக வந்து உருவாகுது. ஸோ நம்ம தினமும் ஒரு மாதுளை எடுத்துக்கிறதுனால என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா புற்றுநோய் செல்களை மட்டுப்படுத்தும் தன்மையுடையது இந்த மாதுளம் பழத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஸோ நம்ம உடம்புல ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய இந்த கெட்ட செல்கள் தான் வந்து புற்றுநோயாக உருவாகுது. இந்த கெட்ட செல்களை மட்டுப்படுத்தும் தன்மையுடையது. எப்படி நம்ம தீ எரிஞ்சதுன்னா அதை தண்ணி ஊற்றி அணைக்கிறோமோ அதே மாதிரி இந்த கெட்ட செல்களை வந்து மட்டுப்படுத்தும் தன்மையுடையது. இன்றைய காலகட்டங்களில் பெண்களுக்கு உருவாகக்கூடிய மார்பக புற்றுநோயாக இருக்கட்டும், புற்றுநோய்களே வந்து ப்ரோஸ்டேட் புற்றுநோய் சொல்லுவாங்க, கேன்சரில் வந்து ப்ரோஸ்டேட் கேன்சர் சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையான கேன்சர்களையும் வந்து மட்டுப்படுத்தக்கூடியது இந்த மாதுளையானது. அடுத்ததாக ஞாபக சக்தி. தினமும் ஒரு மாதுளை சாப்பிட்றதுனால நம்ம மூளையில் உள்ள நியூரான்களை வந்து ஆக்டிவாக வச்சுக்கிறோம் இந்த மாதுளையானது. ஸோ அப்படி ஆக்டிவாக இருக்கிறதுனால எப்பயுமே வந்து நம்ம மூளையானது சுறுசுறுப்பாக இருக்குங்க. ஸோ நமக்கு இன்றைய காலகட்டங்களில் படிக்கிற பசங்களுக்கு வந்து ஞாபக மறதி மிக மிக ஒரு ரொம்ப பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு கொடிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். என்ன படித்தாலும் மண்டையில் ஏறாது அப்படின்னே சொல்லுவோம். ஸோ அப்படி இருக்கவங்க தினமும் ஒரு மாதுளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட மூளையை வந்து சுறுசுறுப்பாக வச்சு ஞாபக மறதியே இல்லாமல் பண்ணிடும். என்ன படித்தாலும் அப்படியே உங்கள் தலைக்கு ஏறும். இதுக்கு மட்டும் படிக்கிற விஷயத்துக்கு மட்டும் சொல்லலை, இன்றைய காலகட்டத்தில் ஒரு பொருளை வச்சுட்டு அது எந்த இடத்துல வச்சோம் அப்படிங்கிற மாதிரி தேடிக்கிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் மறந்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஞாபக மறதி இல்லாமல் இருக்கிறதுக்கு தினமும் ஒரு மாதுளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஞாபக சக்தியை அதிகரித்து கொடுக்கும் மாதுளையானது. இன்றைய காலகட்டங்களில் மிகவும் ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து குழந்தையின்மை பிரச்சனைங்க. ஸோ அப்படி குழந்தையின்மை பிரச்சனைக்கு மிகவும் இன்றியமையாத ஒரு ஹார்மோன் தான் வந்து ஈஸ்ட்ரோஜான் ஹார்மோன். இது பெண்களில் சுரக்கக்கூடிய ஒரு வகையான ஹார்மோன்ங்க. இந்த ஈஸ்ட்ரோஜான் ஹார்மோன் குறைபாட்டில் தான் வந்து குழந்தையின்மை பிரச்சனை வருது. ஸோ தினமும் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் ஒரு மாதுளை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனானது உற்பத்தி செய்வதை தூண்டி விடுகின்றது. ஸோ இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த குழந்தையின்மை பிரச்சனை வந்து இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் பற்றாக்குறையினால தான் வந்து முட்டி வலி, அதுக்கப்புறம் முதுகு வலி, இதெல்லாம் வந்து பெண்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும். அதனால் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல இந்த மாதுளம்பழத்தை எடுத்துட்டிங்கன்னா உங்களோட கருப்பையோட அந்த ஸ்ட்ரென்த்து வந்து அதிகமாக இருக்கும், கருமுட்டை உற்பத்தியும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ பெண்கள் குழந்தையின்மை பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னா தினமும் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல இந்த மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க. தினமும் மாதுளை எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு தலைமுடி பிரச்சனை இருக்காது, மூளையில் உள்ள நினைவாற்றலை தூண்டுகின்றது, பற்களில் வந்து நோய்க்கிருமிகளை தாக்கி அளிக்கின்றது, இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு பலத்தை வழங்குகின்றது, கருவுறுதலுக்கு மிக மிக முக்கியமான ஒரு ஹார்மோன்களை சுரக்க வைக்கின்றது. அதுபோக நம்மளோட எனர்ஜி, அதாவது பாடி இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுது. இப்படி இந்த மாதுளையில் உள்ள விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். மாதுளையில் உள்ள முத்துக்கள் மட்டும்தான் நமக்கு வந்து பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் கிடையாது. இந்த மாதுளையில் உள்ள தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அதில் நீங்கள் டீ போட்டு சாப்பிடலாம். அது வந்து நம்ம உடம்புல உள்ள இந்த நாடா புழுக்கள் சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம குடலில் இருக்கக்கூடிய கெட்ட புழுக்களை தாக்கி அழிக்கும் தன்மையுடையது இந்த துவர்ப்பு சக்தி. மாதுளை பழத்தின் துவர்ப்பு சக்தியானது குடலில் உள்ள புழுக்களை வந்து தாக்கி அழிக்கும் தன்மையுடையது. இந்த உலகத்தில் எதை வேணால் காசு கொடுத்து வாங்கிடலாம், ஆனால் ஆரோக்கியத்தை நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு மூலமாக தான் வந்து நம்ம வாங்க முடியும். ஸோ அதனால் இனிமே வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த உங்களுக்கு கிடை அதாவது நிறையா சீசனில் நிறையா பழங்கள் கிடைக்கும். மாதுளை இன்றைக்கி நான் சொன்னது மாதுளையோட நன்மைகள் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ இந்த மாதுளையை சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தகவலை உங்களோட குழந்தைங்களுக்கு கடத்துங்க. ஏன்னா அவங்க தான் வந்து அடுத்த தலைமுறை. ஸோ அவங்க அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போவாங்க. அன்பால் இணைவோம், அறிவால் உயர்வோம். தமிழ் உறவுகளுக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி.